என்னங்கக்கா, இங்க துர்காக்காவை காணோம், எங்க போயிருக்கோம்? அப்பா, அப்பா, துர்காக்காவை காணோம்பா.
என்னம்மா மாலதி, என்னாச்சு?
பா, காணோம்பா.
ஆ வா, வெளியே போய் தேடி பார்ப்போம். ஆ எங்கேயும் காணுமே. ஆ எங்கம்மா போயிருப்பா?
எங்கன்னு தெரியலையேப்பா.
எனக்கு காணலன்னு சின்னையா எவ்வளவு வேதனைப்பட்டிருப்பாரு. சத்யாக்கா எனக்கு என்னாச்சோ ஏதாச்சோன்னு கவலைப்பட்டிருப்பாங்க. என்னை நேர்ல பார்த்ததும் எவ்வளவு சந்தோஷப்படுவாங்க. சின்னையா, நான் உயிர் பழைச்சிட்டேன். இப்ப நான் வீட்டுக்கு தான் வந்துட்டு இருக்கேன். இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவேன். ஏன் சின்னையா, நான் செத்துட்டேன்னு கூட நினைச்சிருப்பீங்கல்ல? இப்ப என்ன பார்த்தா அப்படியே திகைச்சு போய் நின்னுடுவீங்கல்ல? எனக்கு இப்பவே உங்களை பார்க்கணும் போல இருக்கு.